ஆம்நேயர்களே, மற்றும் ஒரு விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொலை செய்யப்பட்டு ஒரு சில நாட்களை கடந்திருக்கக்கூடிய நிலையில் இப்போது ஹமாஸினுடைய மேற்கு கரையில் இராணுவ நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்லக்கூடிய கஸ்ஸாம் படை பிரிவினுடைய தளபதி இப்போது ஹைதம் பாலிதி அவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் அதனோடு இணைந்து இன்னும் 4 கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு மேலதிகமாக இஸ்ரேலினுடைய சிறைச்சாலையில் இருந்த ஹமாஸினுடைய மூத்த உறுப்பினர் ஒருவரும் சுகையினம் காரணமாக உயிரிழந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையில் துல்கரீம் பகுதியிலே இலக்கு வைத்து நடாத்தப்பட்ட தாக்குதலில்தான் இந்த ஹைத்தம் பாலிதி என்று சொல்லக்கூடிய ஹமாஸினுடைய இராணுவ பிரிவு தலைவர்களுள் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக மேற்கு கரையில் இராணுவ நடவடிக்கைகளை முன்கொண்டு சென்ற கஸ்ஸாம் படைப்பிரிவினுடைய கட்டளையிடும் தளபதியாக வாலிதி அவர்கள் கடமையாற்றியிருந்தார். அவரோடு இணைந்து 5 பேர் இதன் போது கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே 4 பேர் என்று குறிப்பிட்டிருந்தோம், இல்லை 5 பேர். அது கஸ்ஸாம் படை பிரிவு தான் ஹமாஸினுடைய ஆயுத பிரிவுகளுள் ஒன்று. அது மேற்கு கரையிலே காசாவை அடுத்து மேற்கு கரையிலும் அதனுடைய நடவடிக்கைகளை தொடர்கிறது. 4 இலக்குகளாக நிர்ணயிக்கப்பட்டு தான் அவர்கள் பயணித்துக் கொண்டிருந்த கார் ஒன்று இலக்காக நிர்ணயிக்கப்பட்டு அதன் மீது தான் வான்வழி தாக்குதல் நடாத்தப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் பாதுகாப்பு படை இதற்கு உரிமை கோரியிருக்கிறது. ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொலை செய்யப்பட்டு ஈரானிலே சில நாட்களை கடந்து சென்றிருக்கக்கூடிய நிலையில் இப்போது இந்த தாக்குதல் சம்பவம் பதிவாகிறது. குறிப்பாக 31ஆம் திகதி இஸ்மாயில் ஹனியா அவர்கள் விசேட விடுதியிலே தங்கியிருந்த போது தெஹ்ரானிலே வைத்து கொலை செய்யப்பட்டிருந்தார். அது ஒரு ஏவுகணை தாக்குதலா என்று கூட அறியப்படுகிறது. என்ற போதிலும் கூட பாதுகாப்பு படைகள் இஸ்ரேலினுடைய அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், காசாவிலே நடாத்தப்பட்ட தாக்குதலின் போது ஏற்கனவே, அதாவது 7ஆம் திகதி அக்டோபர் தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரிகளுள் ஒருவராக இருந்த ஹமாஸினுடைய ஆயுத பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த முகமது தைஃப் அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார். பிரிதொரு, அதாவது ஒரு மாதத்திற்கு முன்பு இடம்பெற்ற ஒரு தாக்குதலில்லை என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் ஹமாஸ் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நிலையிலே அதனை தொடர்ந்து அவர் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்று 2 நாட்களுக்கு முன்னர் மீண்டும் அறிவித்தார்கள். அதனையும் ஹமாஸ் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. என்றாலும் கூட இந்த நிலையில்தான் இப்போது இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக 4400 பேர் அளவிலே மேற்கு கரை பகுதியில் இதுவரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் தெரிவிக்கிறார்கள். அதே போல இவர்களிலே 1150 பேர் ஹமாஸோடு தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்திருப்பதாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே கடந்த வாரம் ஹமாஸினுடைய மிக முக்கிய உறுப்பினர்களுள் ஒருவர் இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டிலே அல்லது அவர்களுடைய விளக்கமறியலிலே அல்லது அவர்களுடைய தடுத்து வைப்பில் இருந்த போது உயிரிழந்திருக்கிறார். 63 வயதான முஸ்தபா முகமது அரா அவர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவர் ஹமாஸினுடைய ஆயுத பிரிவிலே உறுப்பினராக இருந்தார் என்று அறியப்படுவதாகவும் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக ரமோன் சிறைச்சாலையில் இஸ்ரேலிலே இருக்கக்கூடியவர்கள் அங்குதான் தடுத்து வைக்கப்படுவார்கள். அதிலே தான் அவர் உயிரிழந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. பலஸ்தீனினுடைய அதாவது நிர்வாக அமைப்புகளும் அதனை உறுதி செய்திருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே. இது தொடர்பான விரிவான தகவல்களோடு மீண்டும் சந்திக்கலாம்.